Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இட்லி தோசை சாதத்துக்கெலாம் ரொம்பவுமே சூப்பரான முருங்கைக்கீரை பொடி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவுமே ஹெல்த்தியும் கூட. ஸோ வாங்க ஃபஸ்ட்டு இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. கடாய் கொஞ்சம் ஹீட் ஆனோடனே லைட்டாக ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் யூஸ் பண்ணிக்கிட்டு அது கூடவே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே காரத்துக்கு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுக்கிட்டு இந்த எண்ணெயிலே வந்து இதை கோல்டன் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் ஸ்லோவில் வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். இது வந்து ஸ்பீடில் வச்சு ஃப்ரை பண்ணக்கூடாது. க கருகிச்சுன்னா அது பொடி வந்து அந்த கருகின ஸ்மெல்லு வரும். ஸோ ஸ்லோவில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறினதுமே எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு வச்சுக்கோங்க. அடுத்து அதே பேன்லேயே வந்து நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அந்த முருங்கைக்கீரையை நல்லா கழுவி ஃபேன் காற்றுல, அப்படி இல்லைன்னா வந்து வெயிலில் கூட கொஞ்சம் ஆற வச்சு வச்சுக்கோங்க. நான் வந்து வெயிலில் நல்லா ஆற வச்சு வெயிலில் காய வச்சு வச்சுக்கிட்டேன். அதை வந்து கடாயில் போட்டு லைட்டாக நல்லா ஃப்ரை பண்ணிக்கினேன். அது வந்து கொஞ்சம் வதங்கணும். இந்த ஸ்டேஜுக்கு வ நல்லா வதங்கணும். வதங்கினோடனே எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா அந்த பருப்பெல்லாம் போட்டு அரைச்சிட்டு அது கூடவே முருங்கைக்கீரையும் அரைச்சோம்னா டேஸ்டியான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொடி ரெடி. ரொம்ப அயன் சத்து அதிகமாக இருக்கக்கூடியதுனால இது ரொம்பவுமே ஹெல்த்தி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.